ஹாய், ஹலோ, வணக்கம் வீவர்ஸ். இன்றைக்கி நம்ம வந்து கே கேழ்வரகு இடியாப்பமும் கேரளா கடலைக்கறியும் செய்ய போகிறோம். கேரளா கடலைக்கறி செய்து இப்போ நம்ம ஆரம்பிக்கிறோம். இப்போ பூண்டு வந்து பத்து பல் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். தேங்காய் போடுறேன். இதோட வெங்காயம் ரெண்டு, பச்சை மிளகாய் நாலு. இது வந்து தேங்காய் எண்ணெயில் தான் செய்வாங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றலை, நார்மல் ஆயில் தான் ஊற்றிருக்கிறேன். நீங்கள் தேங்காய் எண்ணெயில் ஊற்றி செய்யுங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு ஸ்பூன் வந்து மல்லிப்பொடி, அரை ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சள் பொடி. கடலையை வந்து காலையிலேயே ஊற வச்சுட்டேன். இப்போ வேக வச்சுருக்கிறேன். மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இதில் ஊற்றுறேன். அந்த தண்ணியோட அந்த தண்ணியோட ஊற்றிருக்கிறோம். இப்போ நான் தக்காளி போடுறேன். தக்காளியும் ரெண்டு தக்காளி போடுறேன். நான் கடலை வேக வைக்கும்போதே உப்பு போட்டு தான் வேக வச்சேன். அதனால் கொஞ்சமாக போடுறோம். வேணும்னா பார்த்துன்னு போட்டுக்கலாம் நம்ம. இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா மேஷ் ஆகட்டுன்ட்டு இப்போ நம்ம வந்து தட்டை போட்டு மூடுறோம். தக்காளி பாருங்கள், கொஞ்சம் மேஷ் ஆயிடுச்சு. அந்த தக்காளி வந்து தெரியணும், அதுக்காக தான் நம்ம வந்து கடைசியாக போட்டோம். இப்போ வந்து நான் வந்து கொஞ்சோண்டு கடலை எடுத்து இந்த திக்னஸ் வரணும் இல்லைங்களா, இது ரெண்டும் அப்படியே பைண்ட் ஆகணும் இல்லைங்களா, அதுக்காக வந்து கொஞ்சோண்டு கடலை எடுத்து அரைச்சி இதில் சேர்க்குறேன். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம தேங்காய் பால் ஊற்றிட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். தேங்காய் பால் ஊற்றிட்டு கொதிக்க வைக்கக்கூடாது. இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், ஆனியன் போடுறோம்.
சின்ன சைஸில் ஒரே ஒரு வெங்காயம் போட்டோம். கேரளா கடலைக்கறி ரெடி. இப்போ நம்ம இடியாப்பம் செய்ய போகிறோம். நான் ராகி மாவு எடுத்துக்கினேன். தண்ணி கொதிக்குது. இப்போ தண்ணியிலேயே அந்த உப்பு போட்டுடுறேன். தண்ணி கொதிக்குது. இந்த தண்ணி ஊற்றி இப்போ நான் கிண்டுறேன். சில பேர் இதை வறுத்து கூட செய்வாங்க. வறுத்து கூட நீங்கள் செய்யலாம். வறுத்துட்டு சாதா தண்ணி கலந்து கூட செய்யலாம். அரிசி மாவில் நம்ம இடியாப்பம் செய்வோம்ல, அதே மாடல் தான் இது. இடியாப்பம் வச்சு எடுத்துக்கணும். என்கிட்ட வந்து இடியாப்ப தட்டு இல்லை, அதனால் இட்லி குண்டானில் செய்கிறேன். இட்லி தட்டில் பிழிஞ்சிக்கிறேன். இது வந்து நம்ம சுடு தண்ணி ஊற்றி கிண்டி நம்ம போடுறதுட்டு இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். அஞ்சு நிமிஷமே அதிகம், சீக்கிரமாக வெந்துடும். வெந்துருச்சு. ராகி இடியாப்பம் ரெடி. நல்லா மிருதுவான சாஃப்டான ராகி சே ராகி இடியாப்பம் ரெடி. பாருங்க, இன்னும் கொஞ்சம் ஆறுச்சுன்னா அப்படியே உங்களுக்கு தனித்தனியாக வரும். இப்போ சுடு தண்ணி ஊற்றி கிண்டுறோம். அரிசி மாவில் இப்போ நம்ம செய்ய போகிறோம். மாவுலேயே உப்பு போட்டுட்டேன் நான்.
இது வந்து சத்து மாவு, அதுவும் வந்து இதே மாதிரி சுடு தண்ணி போட்டு உப்பு போட்டு கலரிட்டேன். உங்களுக்கு சும்மா செஞ்சு காமிக்கிறதுக்காக இது வச்சுருக்கேன். இது வந்து ஸ்வீட்டாக இருக்கும். இது ஸ்வீட்டாக இருக்கும். இதுக்கு வந்து தேங்காய் பால். இது கடலக்கறி வந்து மேட்ச் ஆகாது. இப்போ இடியாப்பம்லாம் இப்போ ரெடி. ராகி இடியாப்பம் கடலக்கறி, சத்து மாவு இடியாப்பம் தேங்காய் பால், அரிசி இடியாப்பம் கடலக்கறி.
என்ன கலர் கலராக இடியாப்பம் இருக்குது?
இந்த சத்து மாவு இடியாப்பங்க சாப்பிட்டு பாருங்க.
ஆ ம் ஓகே.
இது வந்து கேவுரு இடியாப்பம்,
ம்
கடலக்கறி.
கடலக்கறியா? கேரளா சாப்பிட்டது. ம் நல்லா இருக்குது. கேரளா சாப்பிட்ட மாதிரியே இருக்குது கடலக்கறி.
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு தேங்க்ஸுங்க. இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.